சோட்டில மாடே.
அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போவாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பயங்கரவாதிகளை சுற்றி வளைக்க த்ரீ டி வரைபடம் உருவாக்கும் என்ஐஏ. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் வழக்கு விசாரணையை என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்படைத்தது. தாக்குதல் நடந்த இடத்தில் ஆதாரங்களை தேடும் பணியில் என்ஐஏ அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். வழக்கு குறித்து முக்கிய ஆவணங்கள், எஃப்ஐஆர் நகல் ஆகியவற்றை என்ஐஏ அதிகாரிகளிடம் ஜம்மு காஷ்மீர் போலீசார் ஒப்படைத்தனர். இந்நிலையில் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை கண்டறிய த்ரீ டி வரைபடம் மூலம் துப்பறியும் பணியை என்ஐஏ அதிகாரிகள் துவங்கியுள்ளனர். உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயங்கரவாத தாக்குதல் நடந்த பைசரன் மலைப்பகுதியின் த்ரீ டி வரைபடத்தை தயார் செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இதன் மூலமாக பயங்கரவாதிகள் எந்த வழியாக நுழைந்தனர், எந்த பக்கமாக வெளியேறினர் உள்ளிட்ட தகவல்களை கண்டறிய முடியும். பயங்கரவாதிகள் தலைமறைவாக இருக்கும் இடத்தை துல்லியமாக கண்டுபிடிக்க உதவும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை பாலியல் வன்கொடுமை வழக்கில் முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராயின் நடமாட்டத்தை கண்காணிக்க இதே முறை பயன்படுத்தப்பட்டது. குற்றம் நடந்த இடத்தின் த்ரீ டி வரைபடத்தை சிபிஐ அதிகாரிகள் பயன்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்ச்சைக்குரிய பதிவை நீக்கியது காங்கிரஸ். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தானுக்கு எதிரான போர் பதட்டம் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியை குறிவைத்து காங்கிரஸ் பிரச்சாரம் செய்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி அதன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடியின் பெயரை குறிப்பிடாமல் சர்ச்சைக்குரிய படம் ஒன்றை வெளியிட்டது. அவரது பழைய போட்டோவில் உடல் இல்லாமல் அவரது ஆடைகள் மட்டும் இருந்தன. படத்தின் மேலே காணவில்லை என்ற அர்த்தத்தில் ஹிந்தி வார்த்தை கயாப் இடம்பெற்றிருந்தது. ஹிந்தியில் ஜிமேதாரி கே சமை கயாப் என கமெண்ட் எழுதப்பட்டிருந்தது. பொறுப்பை ஏற்கும் நேரத்தில் காணவில்லை என கிண்டலாக கூறப்பட்டிருந்தது. அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஏற்கனவே குறை கூறியிருந்தார். அதை சுட்டிக்காட்டும் விதத்தில் காங்கிரஸ் கட்சியின் எக்ஸ் தள பதிவு இருந்தது. இதற்கு பாரதிய ஜனதா மட்டுமின்றி காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். கண்டன குரல் வலுத்ததை தொடர்ந்து அந்த பதிவை இப்போது நீக்கியுள்ளது காங்கிரஸ்.
திமுக எதிர்க்கட்சியாக கூட வராதா? விஜய் கருத்துக்கு மகேஷ் பதிலடி. கோடை விடுமுறை முடிந்து வெயிலை பொறுத்து பள்ளிகள் திறப்பு குறித்து முடிவு செய்யப்படும். தனியார் பள்ளிகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார்.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்குது.
தமிழக அரசு அதெல்லாம் செய்யணும், மாநில அரசும் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ தான் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க. பத்தாம் பொதுவாக எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு கூட சொல்லாமல் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும், பீகாருக்கு அடுத்தது தேர்தல் வர இருக்கின்றது, ஐந்து மாநில தேர்தல் வர இருக்கின்றது. இனி அந்த தேர்தல் காலம் வரும்போது இந்த மாதிரியான பல விதமான அறிவிப்புகளை நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். அறிவிப்பு அறிவிப்பாக இருந்துவிடக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்தில் அது செயல்படுத்த வேண்டும். அப்படி வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றைக்குமே அதுக்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் தெரியும்.
கடுமையான வெப்பம் இருக்கு, பள்ளிகள் திறப்பு வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்துமே நூற்றி நாலு டிகிரி வந்துருச்சு பார்த்தோம் நாங்கள். அதில் அந்த நேரத்தில் அதை பார்த்து அதை நம்ம முடிவு பண்ணலாம். இப்போதைக்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தலைமையை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகம் நமக்கு என்ன சொல்லுது அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவெடுக்கப்படும்.
இப்ப தமிழக வெற்றி
யாருமே ம் வாங்கக்கூடாது.
தனியார் பள்ளிகள்
ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசும்போது சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில். அதனால் அந்த நீதியரசர் தலைமையில் இருக்க அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் நிர்ணயிக்கிறதை காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாவது தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தி நான் சொல்கின்றேன்.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாது இருபத்தி ஆறுல திமுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
அது அவங்களுடைய எண்ணம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எதை சொல்லணும்னு அவரும், அதனால் அவர் அது சொல்கிறத நான் பார்க்குறேன். நான்.
போராடும் குணத்தை இழந்ததா அதிமுக? கட்சியினர் கவலை. சட்டசபை தேர்தலுக்கு முந்தைய சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரை எவ்வித நெருக்கடியும் இல்லாமல் திமுக அரசு நடத்தி முடித்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஆளும் திமுக அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது முதல் கடைசியாக நடந்த மானிய கோரிக்கை வரை பெரும் எதிர்ப்பை காட்டாமல் மென்மையான போக்கையே அதிமுக கடைபிடித்தது. டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தது. இது தொடர்பாக அதிமுக மிகப்பெரிய வாத போராட்டத்தை நடத்தும் என அக்கட்சி எம்எல்ஏக்கள் கூறி வந்தனர். டாஸ்மாக் முறைகேடு குறித்து பேச சபாநாயகர் அனுமதி அளிக்காத நிலையில் அதை எதிர்த்து கோஷமிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் ஒருநாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதன்பின் மின்துறை மானிய கோரிக்கையின் போது இப்பிரச்சனையை எழுப்ப சபாநாயகர் அனுமதிக்கவில்லை. அதற்கு வெளிநடப்பு செய்ததோடு பிரச்சனையை அதிமுக முடித்துக் கொண்டது. அமைச்சர் சேகர்பாபு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமாரை ஒருமையில் கடுமையாக விமர்சித்தார். அப்போதும் கூட வெளிநடப்பு செய்ததோடு அதிமுக நின்றுவிட்டது. செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் அமைச்சர் பதவியை இழந்தனர். இந்த இரு அமைச்சர்களுக்கும் எதிராக அதிமுக எவ்வித நெருக்கடியும் தரவில்லை. ராஜினாமா செய்வதற்கு முந்தைய நாள் வரை இருவரும் சட்டசபைக்கு வந்து கொண்டிருந்தனர். போலீஸ் மானிய கோரிக்கை விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி திமுக அரசை விமர்சித்து கடுமையாக பேசுவார், சட்டசபையே அமர்க்களப்படும் என பலரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் வழக்கம் போல் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை பட்டியலிட்டதோடு பழனிசாமி நிறுத்திக் கொண்டார். இப்படி சிறு சிறு வெளிநடப்புகள், சிறு சிறு சலசலப்புகள் தவிர பெரிய அளவில் அதிமுக தனது எதிர்ப்பை காட்டவில்லை.
இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்று திமுக ஆட்சியில் அதிமுக காட்டிய எதிர்ப்பை பார்த்தவர்களுக்கு இன்றைய சூழல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. திமுகவை எதிர்க்கவே பிறந்த அதிமுக இன்று திமுகவை எதிர்த்து தன்னுடைய போராடும் குணத்தை இழந்துவிட்டதோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அக்கட்சியினரே கவலை தெரிவிக்கின்றனர்.
பூஜை செய்தால் தேவஸ்தான வேலை, தமிழக பெண்களே இவனது டார்கெட். கோவையைச் சேர்ந்த சரண்யா என்பவர் மார்ச் பதினான்காம் தேதி திருப்பதி சென்றார். இவரிடம் தேவஸ்தான அதிகாரி என கூறிக்கொண்டு ஒருவர் அறிமுகமாகியிருக்கிறார். மாங்கல்ய பூஜை செய்தால் தேவஸ்தானத்தில் வேலை கிடைக்கும் என்றாராம். அவர் சொன்னதை நம்பி சரண்யாவும் பூஜை செய்ய சம்மதம் தெரிவித்துள்ளார். முதலில் தெப்பத்தில் குளித்து வர வேண்டும் என அந்த ஆசாமி கூறியுள்ளார். சரண்யா குளத்துக்கு சென்ற நேரம் பார்த்து அவரது எண்பது கிராம் தங்க நகையை எடுத்துக்கொண்டு அந்த ஆசாமி எஸ்கேப் ஆனார். இதேபோன்று மார்ச் பதினெட்டில் திருவள்ளூரைச் சேர்ந்த லட்சுமியிடம் பனிரெண்டு கிராம் தங்கச் செயினை திருடியுள்ளார். மார்ச் இருபத்தி ஒன்பதில் திருவண்ணாமலையைச் சேர்ந்த உச்சி மகாலியிடம் நாற்பது கிராம் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இதுகுறித்து திருப்பதி போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. டி எஸ் பி விஜயசேகர் இரண்டு எஸ்ஐக்கள் தலைமையில் ஒரு சிறப்பு குழு நியமித்தார். இந்த குழு சென்னை, மதுரை மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள குற்றப்பிரிவு போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு சென்று பழைய வழக்குகளை ஆய்வு செய்தனர். இதுபோன்ற குற்ற வழக்குகள் சாட்டப்பட்டவர்களின் விவரங்களை பெற்று விசாரணையை தீவிரப்படுத்தினர். விசாரணையின் முடிவில் மூன்று சம்பவங்களையும் செய்தது மதுரையைச் சேர்ந்த முருகன் நாகராஜு என்பது தெரியவந்தது. இதையடுத்து முருகன் நாகராஜுவை திருமலையில் கைது செய்த போலீசார் அவனிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்று முப்பத்தி இரண்டு கிராம் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். திருப்பதி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முருகன் நாகராஜு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இதே போன்ற குற்றச் செயல்களை செய்து சிறைக்கு சென்று வந்தது தெரிந்தது. தனது குடும்பத்தினரிடமிருந்து விலகி மோசடி, திருட்டு மூலம் கொள்ளையடித்த பணத்தை வைத்து ஆடம்பரமான லாட்ஜுகளில் வசித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளான். இவன் மீது ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பது தெரிந்தது. இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட திருமலை போலீசாரை எஸ் பி ஹர்ஷவர்தன் ராஜு பாராட்டினார். மேலும் ஏழுமலையான் தரிசனத்திற்காக திருமலைக்கு வரும் பக்தர்கள் புதிதாக யாரையும் நம்பக்கூடாது என்றும் தனியார் நபர்கள் திருமலையில் எந்த பூஜைகளையும் செய்யக்கூடாது என அறிவுறுத்தினார். இதுபோன்ற மோசடியாளர்களை கண்டால் சுற்றியுள்ள போலீசார் அல்லது விஜிலன்ஸ் பணியாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என மாவட்ட எஸ் பி ஹர்ஷவர்தன் ராஜு கூறினார்.
திருத்தணி முருகன் கோயிலில் சித்திரை பெருவிழா தொடக்கம். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயிலில் சித்திரை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சித்திரை பெருவிழா நேற்று இரவு கோயில் வளாகத்தில் விநாயகர் உலாவுடன் துவங்கியது. இன்று அதிகாலை கொடிமரம் முன்பு சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் அருள்பாலித்தார். கொடிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கொடியை ஏற்றினர். அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அரோகரா கோஷமிட்டு வணங்கினர். சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் உலா வந்த முருகப்பெருமானை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் பெருவிழாவில் புலி, வெள்ளிமயில், சிங்கம், ஆட்டுக்கிடா உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் வள்ளி தெய்வானையுடன் உற்சவர் முருகப்பெருமான் வீற்றிருப்பார்.
காலை மற்றும் இரவு என இரு வேளைகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். பெருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளான மரத்தேர் திருவிழா வரும் ஏழாம் தேதியும் தெய்வானை திருக்கல்யாணம் எட்டாம் தேதியும் நடைபெறவுள்ளது. வரும் பத்தாம் தேதி கொடியிறக்கம் தீர்த்தவாரியுடன் சித்திரை பெருவிழா நிறைவு பெறுகிறது.
சறுக்கியது தங்கம் விலை, சவரனுக்கு ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைவு. தங்கம் விலை கடந்த சில வாரங்களாக ஏற்ற இறக்கத்தை கண்டு வருகிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் என்கிற புதிய உச்சத்தை எட்டியது. இது நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மறுநாளே ஏறிய வேகத்தில் சரிந்தது. சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து மீண்டும் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. பின் சிறிது ஏற்றம் இறக்கம் கண்ட தங்கம் விலை கடந்த திங்களன்று எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று அட்சய திருதியை நாளன்று எவ்வித மாற்றமின்றி அதே விலையில் விற்கப்பட்டது. இந்நிலையில் இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சரிந்துள்ளது. சவரனுக்கு ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் சரிந்து ஒரு சவரன் எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தங்கத்தைப் போலவே வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது.